வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா பூண்டு குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். பூண்டு குழம்பு வந்து பத்திய குழம்பு மாதிரி வைக்கிறேன் பாருங்கள். இது நிறைய பேர் மறந்துட்டாங்க இந்த மாதிரி பூண்டு குழம்பு வைக்கிறத. இப்போ வந்து பாட்டி என்ன பண்ணுறேன்னா, அந்த குழந்தை பெற்றவங்கெல்லாம் சாப்பிட்ற மாதிரி அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பால் நல்லா சுரக்கும், குழந்தைங்களுக்கும் எந்த நோயும் வராது. குழந்தைங்க தாய்மார்களுக்கும் வயிற்று புண்ணு இதெல்லாம் ஒரு மாதிரி உபாதையாக இருந்தால் எல்லாமே சரியாயிரும். இந்த குழம்பு சாப்பிடும்போது இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கனாக்கா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தை பார்த்த தாய்மாருங்களாம் இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்லாம். அது எப்படி செய்கிறதுன்றதை பாட்டி இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். முதல்ல வந்து வாணலியை காய வச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. 2 ஸ்பூன் உளுந்து போட்டுக்கிறேன். கடலை பருப்பு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். துவரம் பருப்பு 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மல்லி 2.5 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இதெல்லாம் ஒன்றா போட்டு வறுத்துக்கலாம். கருகிடக்கூடாது, பொறுமையாக வருங்க. ஸ்டவ் ஸ்லோ. இது கூட மிளகு போட்டுக்கலாம். மிளகு 1 டேபிள் ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. சீரகம் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க சீரகம். வெந்தயம் அது ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒன்றா போட்டே வறுத்துருங்க, நல்லா வறுப்படும். செவக்க வறுக்கணும், கருகிடக்கூடாது. கருகுனா டேஸ்ட்டு மாறி போயிடும், கருகிடக்கூடாது. என் குழந்தைங்களுக்கெல்லாம் நான் அந்த மாதிரி வச்சு கொடுத்துருக்கேன். குழந்தை பிறக்கும்போது இந்த மாதிரிலாம் வச்சு கொடுத்துருக்கேன். நிறையா மருந்து குழம்பு தான் செய்வேன் அடிக்கடி. இப்போ நான் செப் தீனா கிச்சனை செப் தீனா அவருடைய சமையலை பார்த்துட்டு கும்பகோணத்தில் ஒரு லட்சுமி அம்மா செய்கிறாங்க. அவங்களுக்கு என் பேர் தான் லட்சுமி அம்மா. அந்த குழம்பு எனக்கு பாட்டி சொல்லி கொடுத்தாங்க, பாட்டிக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ Lakshmi Paati வந்து அந்த குழம்பு செய்கிறேன். எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சு, ஆஹா அந்த குழம்பெல்லாம் மறந்துட்டோமே அப்படின்ட்டு. அதனால் அந்த குழம்பு செய்கிறேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வயிறு புண்ணு, வாய் புண்ணு எல்லாமே ஆறும். இந்த மாதிரி குழம்பு மாதத்தில் ஒரு 2 தடவை வச்சு சாப்பிட்டோம்னாவே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டிலேயே எல்லா மருந்தும் இருக்குது. பொறுமையாக வருங்க, செவக்க வறுக்கணும். ஸ்டவ் வந்து ரொம்ப சிம்மிலே வச்சுருங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 7 வரமிளகா, வரமிளகா அதிகமாக போடாதீங்க.
7 மிளகா போட்டிருக்கேன். அது கூட நீங்கள் காரம் கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா அந்த மிளகா ஒரு 2-3 மிளகா போட்டிங்கன்னா போதும். காரம் கொஞ்சம் பொறுக்குன்னு சாப்பிட்றீங்கன்னா, ஏன்னா மிளகு போட்டிருக்கோம் இல்லையா, மிளகு காரம் தான் அதில் அதிகமாக இருக்கும். எனக்கு என் பேரன் நல்லா காரம் கேட்பான், அதனால் கொஞ்சம் மிளகா அதிகமாக போட்டிருக்கேன். ஒரு 7 மிளகா போட்டிருக்கேன். இந்த மிளகாயில் அவ்வளோவா காரம் இருக்காது. பார்த்திங்கன்னா புளியும் இது கூடவே போட்டுக்கிறோம். விதை இல்லாமல் எடுத்து போடுங்க, விதை நாரெல்லாம் இருக்கக்கூடாது, இல்லாமல் போட்டுக்கோங்க. புளி உங்களுக்கு குழம்புக்கு தேவையானது போட்டுக்கோங்க. உங்களுக்கு கண் வந்து வறுக்கிறதுலேயே தான் இருக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செவந்து தான் வறுக்கணும், கொஞ்சம் கூட கருத்து போயிருக்கக்கூடாது. இந்த மாதிரி சிவப்பாக இருக்கணும். கருத்துருச்சுன்னா, ஒரு பருப்பு கருத்துருச்சுன்னா கூட உங்களுக்கு குழம்பு டேஸ்ட் மாறிடும். நம்ம அது கிட்டேயே இருந்து வணக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள் இப்போ போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் இதுலேயே போட்டுருங்க. பெருங்காயம் கட்டி பெருங்காயம் போட்டுக்கோங்க. என்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லை. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் மஞ்சத்தூள் பெருங்காயம்லாம் போட்டுக்கோங்க. இதை ஆற வச்சிடலாம். இப்போ உருளைக்கிழங்கு வறுவலுக்கு 3 வரமிளகா, ஒரு துண்டு இஞ்சி வச்சுருக்கேன் பாருங்கள், அதை கட் பண்ணிக்கலாம். பொடியை கட் பண்ணிக்கோங்க. சட்டி காய வச்சுட்டேன். 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் உளுந்து போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூடவே சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கூட பாருங்கள், பூண்டு ஒரு 4 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 3 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். பூண்டு நல்லா செவக்க வறுக்கணும். வறுத்தப்புறம் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, சீரகம், கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சு செவந்துடணும். கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும். அப்புறமா வெங்காயத்தை போடணும். வெங்காயம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள் வெங்காயம். இப்போ உருளைக்கிழங்கு 3 உருளைக்கிழங்கு கட் பண்ணி அலசி வச்சுருக்கிறேன், போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிட்டோம், உப்பு போட்டுக்கலாம்.
மூடி வச்சிடலாம், வேகட்டும். இப்போ பாட்டி வறுத்து வச்சுருக்கிறாங்க இல்லையா, ஆறி போயிடுச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். இப்போ இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்குவோம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. உருளைக்கிழங்கு வறுவல், மசாலா கிடையாது, வறுவல். பூண்டு குழம்புக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதை எடுத்து வச்சிடலாம். ஸ்டவ் பாருங்கள் எவ்வளோ ஸ்லோவாக வச்சுருக்கேன்னு. மண்சட்டி வச்சுக்கலாம் அடுப்பில். காயட்டும் மண்சட்டி நல்லா. பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டோம் இந்த விழுதெல்லாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நம்ம அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். 3 வர மிளகா பாருங்கள், ஒரு 3 கட்டி பூண்டு பல்ல உரித்து வச்சுருக்கிறேன். 3 வர மிளகா அதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் அதில் போட்டுக்கலாம். இப்போ வெந்தயம் செவந்துருச்சு, போட்டுக்கலாம். பூண்டு நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், பூண்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த கலவையை போட்டுக்கலாம். அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கலவையை போட்டுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. அந்த குழம்புக்கும் அந்த உருளைக்கிழங்கு வறுவலுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. காம்பினேஷன் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி மாதத்தில் ஒரு 2 தடவையாவது இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க. குழந்தை பெற்றவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, இந்த மாதிரி குழம்பு சமைச்சு கொடுங்க, அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நல்லா பால் குடிப்பாங்க, நோய் வராது குழந்தைங்களுக்கு. மிக்சியை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் கும்பகோணம் பக்கம் போனீங்கன்னா இந்த மாதிரி ஹோட்டலில் சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு நல்லா பசியை தூண்டும், நம்ம உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். ரொம்ப நல்ல உணவு, பாரம்பரிய உணவு அழகாக சொல்லி கொடுக்குறாங்க, நல்லா சமைக்கிறாங்க, ஹோட்டலுக்கு சமைக்கிறாங்க. உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அவ்வளோ. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது இந்த குழம்பு, திக்காக தான் இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. கொதிக்கும் போது இன்னும் திக்காகும். இது நல்லா கொதித்து வரட்டும்.
பாருங்கள், எண்ணெய் நல்லா மேலே திரண்டு வந்துருச்சு. இதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன், ஒரு அரை ஸ்பூன். உங்களுக்கு வெல்லம் இருந்தால் வெல்லம் போட்டுக்கோங்க. நான் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் திரண்டு மேலே வரணும். அப்போ தான் அந்த குழம்பு கலர் மாறும். பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும் அந்த குழம்பு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் சமைச்சு எப்படி டேஸ்ட்டு எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். குழந்தை பிறந்த தாய்மார்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த குழம்பு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல், பூண்டு குழம்பு ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.